குழந்தை பாக்கியம் இல்லாத எனக்கு பெருமையான விஷயம்னு சொல்ல முடியாது. அது வந்து அந்த நேரத்தில் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லுவாங்க, உண்மையான காரணம்னு சொல்கிறாங்க இவங்க. அது என்கிட்ட ஹாஸ்பிட்டலில் சர்டிஃபிகேட் இருக்குது, டாக்டர் கொடுத்த சீட்டு இருக்குன்றாங்க. அப்போ உறுதியாக சில விஷயங்கள் ரீதியாக உடல் ரீதியாக எல்லாமே பாதிக்கப்பட்டு முன்ன எப்படி இருந்தாங்க அவங்க, இப்போ எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு பாடகியாக சூப்பரான ஒரு பாடகியாக இருந்தாங்க, காம்பையர் இருந்தாங்க, ஒரு அசத்தலாக பண்ணிகிட்டு இருந்தாங்களே.
மன வச்சிருக்காங்க.
இப்போ எல்லாமே இப்போ அவருடைய லைஃப் போயிடுச்சுல, வாழ்க்கை போயிடுச்சு, அவருடைய தொழில் இனிமேல் பண்ண முடியாது, இதெல்லாம் போயிடுச்சு இல்லையா? அதுக்கு எங்கே நீங்கள் பதில்? யார்கிட்ட பதில் இடத்துல இருக்காங்க.
சாதாரண ஒரு
இவங்களை சுற்றி 6-7 பேர் இருக்கு. ஆமாங்க ஆமாம், அவங்க சொல்கிறது கரெக்டு தான், அவர் கணவரே சொல்கிறாருல்ல பைத்தியம் ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோவுக்கான லுக்கும் ஒரே படம் பண்ணார், அந்த படமும் போகல.
ம்.
அதுக்கப்புறம் யாருடைய மோகினி ஒரு கூட நடித்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் அது போனது. அது அப்போ இருந்து இவங்களுக்குள்ளே அந்த ஏழரை எல்லாம் நீங்கள் வந்து லீகலாக ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க.
வந்து
எடுத்தீங்கன்னா அவர் வந்து என்கிட்ட சிடி இருக்குது, வீடியோ இருக்குது, வெளியிடுவேன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயம் இன்னும் பெருசாக போகும். இப்போ தனுஷோ யாராவது ஒரு லீகலாக வந்தாங்கன்னா இவன் தப்பு பண்ணியிருக்கான் போல் இருக்குன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்தது, அந்த suchi leaks. அதை வந்து யாராலும் மறக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
அந்த விஷயத்த வந்து அப்புறம் எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து suchitra என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னுடைய ஃபோனை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் நான் போடவே இல்லை அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்லியிருந்தேன். பட் ஆனால் இப்போது திடீர்னு என்னுடைய கணவரும் அவரை சேர்ந்த நண்பர்களும் தான் இதை செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அதில் தனுஷ் பேரை சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ தனுஷ் பேரை நம்ம சொல்லும்போது நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, தனுஷும் த்ரிஷாவும் இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டு தனக்கு பிரச்சனையை ஏற்படுத்திப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதான் கேட்குறோம்.
இல்லை, அந்த ஃபோட்டோ த்ரிஷா தான் ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க அவங்க.
ம்.
அந்த ஃபோட்டோ த்ரிஷா தான் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
ஓகே.
அப்போ வந்து த்ரிஷா ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாதா அப்படின்றாங்க அவங்க.
ம்.
சொல்லும்போது அப்படியே சொல்கிறாங்க, அழுத்தமாக நேரடியாக சொல்லும்போது அவங்களுக்கு தெரியாதா அது அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு குழு சார், இவங்கெல்லாம் ஒரு குழுவாக இருக்கும்போது நீங்கள் பல விஷயங்கள் ஓடும்.
ஆ.
தண்ணி அடிக்கிறதா அது இது எதோ ஏதோ அடிச்சுட்டு போய்ப்பாங்க. குழுவாக இருக்கும்போது அப்போ நடக்கிற சம்பவங்கள் 7 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வெளி அம்பலப்படுத்திட்டாங்க இல்லையா? அதில் தான் இவங்களுக்கு எதிராக எல்லோரும் திரும்ப ஆரம்பித்தது, அவருடைய கணவர் உட்பட. இப்படி திரும்ப ஆரம்பித்து தான் அவரை வந்து அவங்க மென்டல் ஆக்கினாங்க. மென்டல் அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதோ வளர்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் இவங்க அதோடு காணாமல் போயிட்டு லண்டன் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு இப்போ ரெண்டாவது திருமணமும் பண்ணிட்டாங்க, விவாகரத்தும் பண்ணிட்டாங்க. அது இப்போ வந்திருக்காங்க. வந்து அந்த பழைய விஷயத்த இவங்க தான் அதுக்கு காரணம் நான் கிடையாது, இவங்க தான் பண்ணது, என் பேரில் பண்ணிட்டாங்க, என்ன பலிக்கடா ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இது பலிக்கடா ஆக்கணும் இல்லாமல் bayilvan ranganathan உட்பட எல்லோர்ட்டையும் என்ன பேசுகிறதுக்கு இவங்க நேரடியாக பேசாமல் அவங்க வாயோடு பேசாமல் வாடகை வாய் எடுத்து இவங்க பேசியிருக்காங்க. பேசி என்ன ஒரு ஒரு மனநிலை பாதிக்கிற அளவுக்கு என்னை வந்து மிகப்பெரிய அளவில் இது கொடுத்தாங்க, டார்ச்சர் கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, மன உளைச்சலை கொடுத்தாங்க அப்படிங்கிறது. அதுக்காக இப்போ வந்து நான் அவங்க தான் எல்லாம் காரணம்னு சொல்ல வர்றாங்க இப்போ இதை.
இப்போ இதெல்லாம் தாண்டி தொடர்ந்து தனுஷ் பேர்ல வந்து சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்,
திடீர்னு எதுக்கு தனுஷை பத்தி இவங்க சொல்றதுக்கு காரணம்? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட ஐடி பாஸ்வேர்டை வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டாரு, அவர் தான் வெளியிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஏன்னா அவங்க தனுஷும் அவங்களும் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம்.
அதாவது 4 பசங்க ஒன்றா சேர்ந்தா 2 பொண்ணுங்க இருக்குதான் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அந்த நேரத்தில் ஒரே கலாட்டா, ஒரே பார்ட்டி, அது
எல்லாமே நடக்கும். பார்ட்டின்னா எல்லாமே நடக்கும். எல்லாம் பங்கு போட்டுக்கிறது தானே எல்லாமே. அப்போது தானே உங்களுக்கு அனிருத்துக்கும் அந்த இவங்க ஆண்ட்ரியாவுக்கும் அந்த லிஃப்ட் லாக்கெல்லாம் வந்து அந்த சமயத்தில் தானே லிஃப்ட் லாக்கு 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படி இப்படிங்கிற மாதிரி இது வந்தது அப்போ தானே.
ஆண்ட்ரியா. ஆமா.
அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சுல்ல அப்போது. அந்த சமயத்தில் தான். அந்த சமயத்தில் இந்த மாதிரி நடந்த நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. தனுஷும் அவருடைய கணவரும் 2 பேர் இருந்ததா அதுவும் அவங்க சொல்கிறாங்க. ஒரு ரூமில் இருக்காங்க சொல்கிறாங்க. இவங்க தான் சொல்கிறாங்க, நாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து நேரில் பார்த்ததா அதை, அதாவது அந்த குழுவுக்குள்ளே இருந்ததுனால இவங்க சொல்கிறாங்க. அந்த குழுவில் இருக்கும்போது அந்த என்னென்ன பண்ணாங்கங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அவங்க நேரடியாக பார்த்ததுனால. அது நம்ம இவங்க நேரடியாக பார்த்தது நமக்கு தெரியாது. இவங்க வந்து வெளியே சொல்லும்போது அவங்களுடைய வாக்குமூலம் அது. இந்த வாக்குமூலத்தை சொல்லும்போது தனுஷை வந்து பெரிய நடிகர், ஹாலிவுட் வரைக்கும் போய் நடிக்கிறாரு, அவரை போய் இப்படி கலங்கப்படுத்துகிற மாதிரின்னு சொன்னால் அவங்க போயிட்டு கேஸ் தரணும். த்ரிஷா தரலாம், என் பேரை நீங்கள் ஏன் இழுக்கலைங்க அப்படின்னு தரலாம். யாருமே அதை பற்றி வாயை திறக்கலையே. அவருடைய கணவரை மட்டும் நான் அந்த அதாவது நான் அப்படி அதை நான் பெருமையாக எடுத்துக்கிறேன்ன்றாரு. அப்போது என்ன அர்த்தம்? அவங்க சொன்னது உண்மை அப்படின்னு சொல்கிறார் அவரே. நான் பெருமையாக எடுத்துக்கிறேன்னா நீங்கள் வந்து நான் ஒருத்தனை திருடன்னு சொல்லும்போது அந்த திருடன் நான் இப்போ அதை பெருமையாக எடுத்துக்கிறேன்னு என்ன அர்த்தம்? அவர் உண்மையாக திருடன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாயிருதுல. இது வந்து அவங்க சொன்னது சரிதான், உண்மைதான் அப்படிங்கிறது இவரே அவருடைய லாஸ்ட் டைம் ஒரு இதில் சொல்லியிருக்கார், ட்விட்டரில் நிரூபிச்சிருக்காரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த பேரை நீ சொல்லும்போது அதை நான் ஒரு அவமானமா நினைக்கல. அந்த மாதிரி இருந்தா கூட ஒன்றும் தவறு. ஆனா அவரு இன்னொரு திருமணம் செஞ்சிருக்காருல்ல சார். அந்த மாதிரி இருந்தா அவர் ஏன் இன்னொரு திருமணம் செய்ய போறாரு? அதுதான் நம்மளுக்கு கேள்வி வருது. இரண்டாவது திருமணம் ஏன் செய்ய போறாரு?
யார் இவங்களுக்கா?
ஆமா, என் சுச்சித்ரோட ஹஸ்பண்ட் கார்த்திக்.
ஆமாம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் இருக்குது, அவருக்கு இல்லை. முதல் வருஷமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. முதல் வருஷமே விவாகரத்து பண்ண சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டுகிட்டே வர்றேன், முடியல. அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து தான் விவாகரத்து எனக்கு இது பண்ணப்பட்டது, அவங்களோட டார்ச்சர்லேருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு பெருமையான விஷயம்னு சொல்ல முடியாது. குழந்தை பாக்கியம் இல்லாத எனக்கு பெருமையான விஷயம்னு சொல்ல முடியாது. அது வந்து அந்த நேரத்தில் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லுவாங்க, உண்மையான காரணம்னு சொல்கிறாங்க இவங்க. அது என்கிட்ட ஹாஸ்பிட்டலில் சர்டிஃபிகேட் இருக்குது, டாக்டர் கொடுத்த சீட்டு இருக்குன்றாங்க. அப்போ உறுதியாக சில விஷயங்கள் வச்சுருக்காங்கங்கிறது தான் அர்த்தம்.
இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு வந்து சொல்வதற்கான காரணம் என்ன சார்? இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா?
திடீர்னு இல்லை, திடீர்னு சொல்ல காரணம் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா சார்.
இல்ல வந்து இது அவங்களோட மூடலா?
அவங்க வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக எல்லாமே பாதிக்கப்பட்டு முன்ன எப்படி இருந்தாங்க அவங்க, இப்போ எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு பாடகியாக, சூப்பரான ஒரு பாடகியாக இருந்தாங்க, காம்பையர் இருந்தாங்க, ஒரு அசத்தலாக பண்ணிகிட்டு இருந்தாங்களே. இப்போ எல்லாமே இப்போ அவருடைய லைஃப் போயிடுச்சுல, வாழ்க்கை போயிடுச்சு, அவருடைய தொழில் இனிமேல் பண்ண முடியாது, இதெல்லாம் போயிடுச்சு இல்லையா? அதுக்கு எங்கே நீங்கள் பதில், யார்கிட்ட பதில் கேட்குறது? இவங்க மூலமாக தானே இதெல்லாம் போச்சு. அதனால் அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றுறாங்க. அது எதுக்காக அவங்கள எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க, இவங்க பண்ண தப்புகள் இது இது, அதனால தான் நான் இப்படி பாதிக்கப்பட்டேன்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஆனா 7 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களே சொல்லியிருக்காங்க, அந்த ஃபோனை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யாரோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். அப்போ சொல்லும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரை மென்டல் ஆக்கிட்டாங்க இல்லையா, மென்டல்னு சொல்லிட்டாங்க.
அன்னைக்கு
அப்போது வந்து நீங்கள் வந்து இன்னொரு இது தானே, இவங்க தான் பண்ணாங்கங்கிறது உங்கள் மேலே குற்றம் சாட்டப்பட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப ஒருத்தரை உங்களை மென்டல்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ கோச்சம். சாதாரணமாக போடா மென்டல்னு யாராவது திட்டினாலே நம்ம எவ்வளோ கோபம் வருதோம், அவனை அடிக்கணும், திருப்பி அவனை திட்டணும்னு தோணணும்ல. ஒரு நண்பர் குழு அவங்க எல்லாம் போனால் கணவர் உட்பட எல்லோரும் சேர்ந்து மென்டல்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். மிகப்பெரிய அதை ஒரு பாதிப்பை அதை சமூகமே அவங்க மென்டல்னு சொல்கிற மாதிரி வச்சுட்டாங்க இல்லையா. அதில் தான் ரொம்பவும் உடைச்சி போயிட்டு அவங்க இதுக்கு போகிறாங்க, லண்டன் போயிட்டு அங்கே இருந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கு பிறகு வர்றாங்க. எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கு பிறகு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க, அதுக்கு பிறகு வர்றாங்க இவங்க.
இதுல தனுஷும் மீனாவும் திருமணம் செய்ய போறாங்கன்னு சொன்னதெல்லாம் இதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அது தனுஷ் மீனா அது தெரியல இன்னும். அதாவது எது எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது சார். சினிமா இது என்ன, இப்போதைக்கு அவங்க வந்து பிரிய போகிறாங்க ஆகஸ்டில், ஆகஸ்ட்னா ஆகஸ்டில் அக்டோபரில் அவங்க வந்து கோர்ட்டு தேதி சொல்லியிருக்கு, அன்றைக்கி வந்து பிரிய போகிறாங்க. பிரிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. தனுஷும் கல்யாணம் பண்ண போகிறாங்க, அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க. தனுஷ் வீடு கட்டினார், இவங்களும் தனியாக வீடு கட்டிட்டாங்க. சுதந்திரமாக இருக்கிறது, ஆளுக்கு ஒரு வீடு கட்டிட்டாங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா சரியாக போயிடுச்சு. அதுக்கு தானே, அதுக்கான ஏற்பாடு தானே இதெல்லாமே.
இது இப்போ திடீர்னு இந்த தனுஷ் இப்போ நிறைய நடிகர் பேரெல்லாம் சொல்றாங்க சுசித்ரா. இதை வந்து ஏன் அவங்க வந்து இத்தனை வருஷமா கேப் விட்டு இப்போ வந்து சொல்லணும்? இதுக்கு முன்னாடி அவங்க வந்து லீகலா போயிருக்கலாம்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. லீகலா போய் இந்த மாதிரிலாம் எங்களை இப்போ பேரை டேமேஜ் பண்ணாங்கன்னு அவங்க கேட்டிருக்கலாம்ல, அது கேட்டாங்க.
அப்போ பண்ண முடியாது சார். என்னென்னா இவர் ஒருத்தர் சார், இவங்களை சுற்றி நீங்கள் ஒரு பிரபலமான ஒரு 10 பேர் நிற்கும்போது அதை சொல்லுவாங்களா, இதை கேட்பாங்களா?
ம். ம்.
இப்போ மோடி சொல்கிறத கேட்பாங்களா, ராகுல் சொல்கிறத கேட்பாங்களா?
மோடி சொல்றதுதான்.
அதுதானே. மோடி சொல்கிற இடத்துல இருக்கும்போது நீங்கள் வந்து எதிரில் இருக்கிற நீங்கள் பைத்தியம் சொல்லலாம், ஆமான்னு சொல்லி ஆகணும்.
ம்.
நீங்கள் மீடியாவும் சொல்லுவோம், மற்றவங்களும் நம்புவாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற இடத்துல இருக்கீங்க. இவங்க வந்து வேறு இடத்துக்கு, இப்போ சாதாரண ஒரு இடத்துல இருக்காங்க. இவங்களை சுற்றி 6-7 பேர் இருக்கு. ஆமாங்க ஆமாம் அவங்க சொல்கிறது கரெக்டு தான், அவர் கணவரே சொல்கிறாருல்ல பைத்தியம்னு அப்படின்னு சொல்லும்போது ஒரு அழுத்தமான வாதம் வரும்போது உங்களுக்கு வந்து அப்படியே தள்ளப்படுறீங்க.
ம்.
ஒரு அங்கே தூக்கி எறியப்படும் போது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகப்பெரிய பாதிப்புகள் விடுறாங்க. அந்த பாதிப்புகள்லாம் போயிட்டு அதுக்கு பிறகு அவங்க அங்கே போயிட்டு ரொம்ப நாள் இருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ரொம்ப நாள் தன்னை தேத்திட்டு வர்றாங்க. தேத்திட்டு வந்து இப்போ நான் பைத்தியம் இல்லைங்கிறது மறுபடியும் சொல்கிறாங்க அவங்க. அதாவது நான் பைத்தியம் இல்லை, அன்றைக்கி நடந்தது என்ன, இவங்க தான் காரணம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் தெளிவாக தான் பேசுகிறாங்க இல்லையா?
2வது திருமணம். ம்.
அவருக்கு சாபம் தரேன் அப்படின்னு நான் சொல்லலை. அவங்க பிரார்த்தனை பண்ணுறேன், எனக்கு சாபம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இது கிடையாது, நான் பிரார்த்தனை பண்ணுறேன், கடவுள் தட்டும். அந்த சில பேர் சொல்ல கிராம கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பாயா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. அதை
2வது திருமணம் யார் சார் பண்ணியிருக்கா?
இவங்க முடிஞ்சிருச்சு, ஒரு ரெண்டாவது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அவங்க.
ம்.
இவர் வந்து பண்ணல நினைக்கிறேன், பண்ணல. இவர் வந்து சில படங்கள் நடித்தார், அதுக்கு பெருசாக போகல. அது ஏதோ ஒரு அந்த ரேடியோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்காரு, அவ்வளோதான். ஒரு ஹீரோவுக்கான லுக்கும் ஒரே படம் பண்ணார், அந்த படமும் போகல. அதுக்கப்புறம் யாருடைய மோகினி ஒரு கூட நடித்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் அது போனது. அது அப்போ இருந்து இவங்களுக்குள்ளே அந்த ஏழரைலாம் வந்தாச்சு அவங்களுக்குள்ள.
அம்ருதான்னு ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணாரு அவரு.
ஆமாம்
இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? இப்போ இவங்க இந்த மாரி சொன்னாங்கன்னா, அவங்க கணவர் இப்ப 2வது திருமணம் பண்ணியிருக்காரு இல்லையா?
ஆமாம்.
அந்த திருமண வாழ்க்கை ஏதாவது விவாகரத்துல போய் முடிஞ்சதுன்னா, இவங்க இப்படி பேசுறதுனால, அத பத்தி அவங்க யோசிப்பாங்களா?
இல்லை, இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அது உண்மையாக பொய்யான்னு அவங்களுக்கு தானே தெரியும், அமிர்தாவுக்கு தானே தெரியும்.
ஆ. ம், ம்.
இவங்க சொன்னது உண்மையாக பொய்யான்னு அவங்களுக்கு தெரிஞ்சணும்ல.
ம்.
பொய் இருக்கிற பட்சத்தில் அவங்க இப்போ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அடி போடின்னு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதை ஒன்றும் சொல்ல முடியாது, அதை கடந்து போகணும் அல்லது அதை தவிர்த்துட்டு போகணும்.
அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுல்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
வந்தப்போ வந்து பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டது. எல்லா டிவி சேனல்கள்லயும் வந்து பேசப்பட்டது. அதுல வந்த நடிகர், நடிகைகள்லாம் யாராவது வந்து லீகலா ஏதாவது அந்த நேரத்துல ஆக்ஷன் எடுத்தாங்களா சார்?
இல்லை, யாரும் எடுக்கலை அப்போ,
ஏன் சார்?
என்ன தெரில. இப்போ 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 கூட இவங்க எடுக்கலை, ஏன் தெரியல. அல்லது அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவங்க எடுக்கலைன்னு நினைக்கிறேன். உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லீகலாக ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. எடுத்தீங்கன்னா அவர் வந்து என்கிட்ட சிடி இருக்குது, வீடியோ இருக்குது, வெளியிடுவேன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயம் இன்னும் பெருசாக போகும். இப்போ தனுஷோ யாராவது ஒரு லீகலாக வந்தாங்கன்னா இவன் தப்பு பண்ணியிருக்கான் போல் இருக்குன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிடுவான். அது ஒரு சர்ச்சைகள் பெருசாக போகும். நீங்கள் தப்பு பண்ணியிருக்காங்க இல்லையோ, அது சம்மந்தமாக சர்ச்சை வர வர பரபரப்பு பேச்சு உருவாகும்போது மீடியா உள்ளே போச்சுன்னா ரெண்டு பக்கமும் ஏதோ ஒரு இடத்துல இது இருக்குது, அது இருக்குது, அந்த ஃபோட்டோ இருக்குது, இது இருக்குன்னு அப்படியே வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அதுலேயே பெரும் பொழுது போயிடும், லைஃப் எங்கோ போயிடும், ஓரமாக போயிடும்.
அதனால தவிர்த்துட்டாங்க.
அதனால் தவிர்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இவங்க மேலே ஒரு மென்டலுங்கிற ஒரு பேருக்கு முன்னே இருக்கு இல்லையா, அது அதில் தான் அவங்க அப்படி கொடுத்ததுலேருந்து இவங்க காண்டாக காரணம் அதுதான், கோவப்பட தன்னை இப்படி பண்ணதுனால அதுக்கு பழிச்சு அதுக்கான ஒரு எதிர்வினையை தான் இப்போ வர்றாங்க, அவங்க பண்ணுறாங்க.
ம்.
தன்னை 7 வருஷம் முன்னாடி பண்ணதுக்கு இப்போ வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கான விஷயத்தை தான் இப்போ பேசுகிறாங்க.
இப்போ இந்த வீடியோவ பார்த்த நடிகர்கள் வீட்லலாம் எவ்வளோ பிரச்சனையா இருக்கும்?
இருக்கும்,
இவ அ இது அவங்க
அதெல்லாம் கடந்து போயிட்டே இருப்பாங்க சார். இப்போ அதாவது பெரிய பெரிய வீடுகளில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். சின்ன ஏதாச்சும் ஒரு குடிசை வீடுகளில் தான் இப்படி நடந்தால் தான் அந்த தெருவை வேடிக்கை பார்க்குற மாதிரி பெருசாக எடுத்துங்க. இங்கே வந்து பணம் வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு எல்லாமே மறந்து போயிடும். பணம் தனத்துக்கு முன்னாடி ஓகே ஓகே நடக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது
இப்ப இவங்க ஏதாவது படம் பண்ற மாரி இருக்காங்களா? திரும்ப இண்டஸ்ட்ரிக்கு வருவாங்களா? இவ்ளோ பேசிட்டு திரும்ப இண்டஸ்ட்ரிக்குள்ள வர முடியுமா நடிகர்கள்லாம்?
இல்லை, வர முடியாது. அவங்க வர வர வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அந்த முகம் அந்த இது குரல் எல்லாமே இதாகிட்டு இருக்குல்ல, அந்த ரொம்ப அழுத்தத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டதின் மூலமாக அவங்களுடைய குரல் உடைஞ்சிருக்கு.
ம்.
பெருசாக இது இல்லை.
ம்.
சப்போஸ் மறுபடியும் பாடகியாக வந்து பாடினாலும் யாராவது கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாலும் கொடுக்கலாம். மேபி கடவுள் என்ன நினைக்கிறோ அதுதான் அவங்களுக்கு, அதுதான் இது பண்ண முடியும்.
நன்றி சார். மீண்டும் சந்திக்கலாம் சார்.
ஓகே.